இன்றைக்கி என்னுடைய ஸ்பெஷல் முட்டை பிரியாணிங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாப்பாட்டு அரிசியில் தான் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. பாஸ்மதி ரைஸ்லையும் பண்ணலாம் நீங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு அரிசிலேயே நல்லா உறுதி உதிரியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராட்டு முட்டை பிரியாணி பண்ண போகிறேங்க. முட்டை பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. பேச்சுலர் பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸிங்க இது பண்ணுறது. சாட்டர்டே சண்டே வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வாங்க. பிரியாணி பண்ணதுக்கு ஆறு முட்டை எடுத்திருக்கேன். இதை அவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அவிச்சு எடுத்துக்கோங்க. அவிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு நல்லா குத்தி குத்தி விடுங்க. மசாலாலாம் உள்ளே இறங்கிருங்க. அது இல்லைன்னா கத்தி வச்சு நீங்கள் லேசாக கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி விட்டாலும் நல்லா இறங்கிரும். நான் குத்தி குத்தி தான் விடுதேன் அன்றைக்கி. ஒரு கடாயில் அரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் உப்புங்க. இதை இதில் போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு மசாலாலாம் வதங்கிறதுக்குள்ளே இது கொஞ்சம் உப்பும் மசாலாவும் உரைச்சிருங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது தேவையான பொருள் வந்து பட்டை, நட்சத்திரப்பூ, பிரிஞ்சி இலை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, கல்பாசிங்க எல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ குக்கரில் தேங்காய் எண்ணெயில் பண்ண போகிறேன் இன்றைக்கி. எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயங்க, ரெண்டு வெங்காயம், நாலு பச்சை மிளகாய் நல்லா வதக்கிடலாம். நல்லா செவக்க வதக்கிக்கோங்க. காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாத்தூள் வந்து நான் ஆட் பண்ணலை, காஷ்மீர் மிளகா தான் கொஞ்சம் கலருக்காண்டி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மிளகாலே நான் பண்ணி எடுக்க போகிறேன். தக்காளி ரெண்டு தக்காளிங்க, பெரிய தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன தக்காளினா மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளருக்கு ஒரு தக்காளிங்க, பெரிய தக்காளியாக போட்டுக்கோங்க. எல்லாம் வதங்கிருச்சு. உப்பு போட்டு நல்லா வதக்கியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தழை, புதினா தழைங்க, இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதை போட்டு ஃபஸ்ட்டே வதக்குனீங்கன்னா. எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம இது கூட கலருக்காண்டி அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலாங்க ஆட் பண்ணி மசாலாவோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம முட்டை மசாலா தடவி வச்சுருக்க முட்டையை நம்ம ஆட் பண்ணிடலாம். முட்டை கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு முட்டை நம்ம தனியாக எடுத்துடணுங்க. லாஸ்ட்டில் மேலே போடணும் நம்ம. அதனால் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அதில் போட்டு கிண்டுனோம்னா உடஞ்சிரும் முட்டை வந்து. அதனால் நம்ம லாஸ்ட்டில் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ நல்லா வதங்கிருச்சு. அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். மூணு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்காங்க. நான் ஊற வைக்கல, ஊற வைக்காம தான் பண்ணுதேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணிங்க. பாஸ்மதி ரைஸ்னால் ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. ஊற வச்ச அரிசினா, ஊற வைக்கலைன்னா ரெண்டு டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு உப்பு போதுமான அளவுக்கு போட்டாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சிருச்சு. மூடி வந்து லாஸ்ட்டில் தான் நான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு மூடி வச்சு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம மூடி வைக்கணுங்க. குக்கரை மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம முட்டையை மேலே ஆட் பண்ணி குக்கரை மூடி வைக்கணுங்க. முட்டை அப்படியே மேலே வச்சுக்கோங்க. பாஸ்மதி ரைஸில் பண்ணாலும் இதே மாதிரி பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட் வந்து. இப்போ மூடி வச்சு நம்ம ஒரு விசில் விட்டால் போகிறோம். மல்லித்தழை லாஸ்ட் கொஞ்சம் தூவிட்டு மூடி வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துட்டேன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள் பிரியாணி. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு நம்ம கிண்டி கொடுத்து சேவ் பண்ணிக்கலாங்க. இவ்வளோ அழகாக கரெக்டாக தண்ணியும் பக்குவமும் சரியாக வந்திருக்கு. குக்கரில் பிரியாணி பண்ணாலும் சரி, வெறும் சாதம் பண்ணாலும் சரி, உடனே நம்ம கிண்டி கொடுத்துடணுங்க சூட்டோட. அதில் நிறைய கட்டியாக உறைஞ்சிரும். சூட்டோட கிண்டி கொடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.